வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக குடியேறி திருப்பூர் அருகே இருபது ஆண்டுகளாக வசித்து வந்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
பல்லடம் அருகே கரைப்புதூரில் ஏழு வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டிருந்த சயன் என்பவர் உடல்நலக்குறைவால் கடந்த சில மாதங்களாக கடன் தவணையை செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அவரது வீடுகளுக்கு தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் சீல் வைத்ததால் வாடகைக்கு குடியிருந்தவர்கள் வீட்டுக்குள் செல்ல முடியாமல் தவித்தனர். இதனிடையே சீல் வைக்கப்பட்ட ஒரு வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டதாக நிதி நிறுவனம் அளித்த புகாரின் பேரில் வீட்டின் உரிமையாளர் சயன் மற்றும் அவரது மனைவி கீதாவிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அப்போது சயன் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. திருப்பூர் ஆயத்த ஆடை நிறுவனத்தில் பணியாற்றிய போது கீதாவை திருமணம் செய்த அவர் பிறகு குடும்ப அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்றுள்ளார். இந்திய குடியுரிமை பெற பதினைந்து லட்சம் ரூபாய் செலவழித்தும் குடியுரிமை கிடைக்கவில்லை எனவும் சயன் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து சட்டவிரோத குடியேற்ற சட்டத்தின் கீழ் அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதேபோல் சென்னையை அடுத்த பூந்தமல்லி அகரம் மேல் பகுதியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து போலியான ஆதார் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்த அவர்கள் சாலையோரங்களில் வீசப்படும் பழைய பொருட்களை சேகரித்து கடைகளில் விற்று வாழ்ந்து வந்துள்ளனர். ஏற்கனவே குன்றத்தூர், மாங்காடு பகுதிகளில் தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.